கன்னி ராசி அன்பர்களே, Sukra பெயர்ச்சியானது வருகின்ற தை மாதம் 15ஆம் தேதி, அதாவது 28/1/2025 அன்று Sukra பெயர்ச்சி நடக்கிறது. அதாவது கும்பமனையிலிருந்து மீனமனைக்கு பயிற்சியாகிறார். அப்போ மீனத்தில் சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையாக இருந்து பலனை கொடுக்க போகிறார். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு சுக்கிரனுங்கிறது யாரு அப்படின்னா இரண்டுக்குரியவன், தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன், வாக்குஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த சுக்கிரன். அதே போல ஒன்பதுக்குரியவன், பாக்கியத்தை தரக்கூடியவனும் அந்த சுக்கிரன் தான். அப்போ இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு நல்ல யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிர பகவானை சொல்லணும். ஏன்னா பாக்கியாதிபதி அவர் போய் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உச்ச பலத்தோட வலிமையாக உட்கார்ந்திருக்கார். அப்போ 100% தன்னுடைய காரகத்துவத்தையும் ஆதிபத்தியத்தையும் தர தயாராக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது குருவினுடைய வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் குருவும் அமர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அப்ப என்ன நடக்க போகிறது? தனம் பெருகப் போகிறதுன்னு சொல்லுவேன். ஏன்னா தனத்தை கொடுக்கக்கூடியவன் அந்த சுக்கிரன் அல்லவா, அவர் உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். எங்க தனத்தை கொடுக்கும்? வேலையில கொடுப்பார், தொழில கொடுப்பார். அப்போ தொழில நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார். ஏழாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார். கூட்டு தொழில், தொழில் செய்யணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் அங்க உருவாக்கும். கூட்டு தொழிலில் அதீத லாபங்கள் பெறக்கூடிய அமைப்பு, சமுதாயத்தில் நட்பெயரை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. சமூகத்தில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் சந்தர்ப்பங்களும் இருக்கு. தனம் நன்றாக இருக்க போகிறது, நல்ல பாக்கியம் கிடைக்க போகிறது. அப்போ ஒன்பதுக்குரியவன் தனக்கு 11ஆம் இடத்தில் இருக்கார் அல்லவா, ஒரு நல்ல பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார், உச்ச பலத்தோடு கொடுக்க போகிறார். எந்த பாக்கியத்துக்காக நீங்கள் ஏங்கிக் கொண்டு அதுக்கான முயற்சியில் இறங்கிக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த பாக்கியம் கிடைக்கப் போகிறது. என்ன பாக்கியம்? தன பாக்கியம். தனம் புகழை அடையப் போகிறீர்கள், கௌரவம் கிடைக்கப் போகிறது, நன்மதிப்பை பெறப்போகிறீர்கள். பணத்தை வைத்து சமூக காரியங்களில் ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்கு. சச்சங்கங்களின் மூலமாக நற்பெயர்களை தரப்போகிறீர்கள். அதே சமயத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது. குழந்தை பாக்கியத்துக்காக தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் என்பது நிச்சயமாக 99% நீங்கள் எதிர்பார்க்கலாம் குழந்தை பாக்கியத்துக்கு. ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, குரு பகவான் வலிமையாக இருக்க போகிறார். குரு பகவான் வலிமையாக இருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார், குழந்தை ஸ்தானத்தை பார்க்கிறார். சுக்கிரனுடைய வீட்டிலிருந்து குருவுக்கு வீடு கொடுத்த அந்த சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார்.
அப்ப என்ன நடக்க போகுது? அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அஞ்சாம் இடம் புனிதமடை போகிறது. பூர்வ புண்ணியம் கிடைக்கப் போகிறது. குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது. அதனால மன மகிழ்ச்சி சந்தோஷத்தை அடையப் போகிறீர்கள் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா நம்ம சொல்லலாம். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கப் பெறுகிறது. பதவி கிடைக்கும். அஞ்சாம் இடம் என்ன? பதவி. பதவி கிடைக்கும். ப்ரமோஷனுக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். இடமாற்றம் ஒன்று, உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், இடம் மாற்றம், இந்த மாதிரி எதிர்பாராத மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாக அமையும். நீங்கள் இந்த மாதம் நீங்கள் நினைத்த ஒரு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு நடக்கப் போகுதுங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். ஆனால் 7 9க்குரியவன் வலுப்பெற்று உட்கார்ந்திருக்காரே, அப்போ திருமணம் சம்பந்தப்பட்ட சுப காரியங்கள் நடக்கும். அப்போ ஏழாம் இடத்தில் சுக்கிரன் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்க்கிறார். களத்திர காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் உச்ச பலத்தோட ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியில் லக்னத்தை பார்க்கும் பொழுது திருமண வாய்ப்புகள் கைகூடும். இதுவரைக்கும் திருமணமே வேண்டாம் என்றவங்க கூட திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கும். திருமண தடை விலகப் போகிறது. குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கிறதுக்கு எந்த தடையும் கிடையாது. அந்த குரு பகவான் லக்னத்தை பார்க்கிறதும் சுக்கிரன் லக்னத்தை பார்க்கிறதும் ரொம்ப நல்ல அமைப்பு. குரு என்கின்ற கிரகம் ஒரு சுப கிரகம் லக்னத்தை பார்க்கிறதும் சுக்கிரன் லக்னத்தை பார்க்கிறதும் லக்னம் சுபத்துவம் அடைய போகிறது. அப்போ நிறைய உள்ளுணர்வு சக்தி உண்டு. அது குறிப்பாக அதாவது எதையெல்லாம் செய்ய முடியாமல் இருக்கிறதோ, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கம்ப்யூட்டர் துறையில் ஒரு ஐடி செக்டரில் இருக்கிறீங்க, ஒரு ப்ரோக்ராமுக்கு விடை கொடுக்க முடியவில்லை, விடை எதில் வருது என்ன வருது அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகி அதை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு அது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்கான விடை, மறைந்த விடை, கண்டுபிடிக்க முடியாத தன்மையில் இருக்கக்கூடிய சொல்யூஷன் இப்போ உங்களுக்கு கிடைக்கப்பெறுகிறது அப்படிங்கிறத சொல்லுவேன். திருமணம் நன்றாக இருக்க போகிறது. ஏற்கனவே டிவோர்ஸ் ஆகி இரண்டாம் திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இரண்டு திருமணத்துக்கான வாய்ப்பு இருக்கு. ஏழுக்குரியவன் ஒன்பதாம் இடத்துல இருக்கார், ஒரு பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அந்த எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். இரண்டாவது திருமணம் அமையும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அதே சமயத்தில் சுக்கிரன் ராகுவோட சேர்ந்திருக்கார். அப்ப ராகு அப்படின்னா யாரு? வெளிநாட்டு சொந்தக்காரர், வெளிநாட்டு கிரகம், அந்நிய மதத்தினருடைய சம்பந்தம். அப்ப நல்ல தொடர்புகள், அதாவது வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும். அந்நிய மதத்தினருடைய நட்புணர்வு பேணி காக்கப்படும். அவர்கள் மூலமாக அனுகூலம் ஆதாயம் கிடைக்கப் பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லுவார்.
சுக்கிரனுங்கிறது யாரு? சொகுசுக்கு காரகன், வண்டி வாகனத்துக்கு காரகன். சொகுசாக இருக்க போறீங்க. எந்த இடத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டீங்க, டிராவல், அந்த டிராவல் நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன். ஒரு வாகனம் வாங்கணும், பிரம்மாண்டமான வாகனம், ஒரு பிரம்மாண்டமான வீடு. ஏன்னா ராகுவோடு போகக்காரகனோட ஆசைக்காரகனோட சேர்ந்து இருக்கிறனால அந்த அமைப்பெல்லாம் நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானோட பரிவர்த்தனை பெற்றிருக்கிறது அல்லவா? அப்போ சுக்கிரன்ங்கிறது இந்த காரக கிரகம், குருங்கிறது வண்டி வாகனத்துக்கு ஸ்தானத்தின் அதிபதி அல்லவா? அப்ப நிச்சயமாக இந்த எண்ண ஓட்டங்களை கொடுத்து வண்டி வாகனத்தை வாங்கி அமையக்கூடிய அல்லது வீட்டை கட்டி அதை வாடகை விட்டு அதன் மூலம் லாபத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை. ஸோ இதெல்லாமே அந்த சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உண்டு. கடனை அடைச்சிடலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை வரும். தொழில் மூலியமோ வேலை மூலியமாகவோ கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்துக்கொண்டு அந்த கடனை முதல்ல அடைச்சிட்டு அப்புறம் மற்ற வேலை பார்க்கலாங்கிற எண்ண உணர்வுகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அப்போ இந்த கடனை அடைச்சிட்டு வேற ஒரு கடன் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற தன்மை இருக்கும். தொழிலில் ஒரு நல்ல மாற்றத்தை சந்திக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் உண்டு. அதாவது சுக்கிரன் வலிமையா இருந்தால் என்ன, சுகபோகங்களை அள்ளித்தரப்போகிறார். எதெல்லாம் சுகம் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ, எதெல்லாம் நல்ல ஒரு இது ஒரு லக்ஸரியஸாக நாம் இருக்கணும்னு நினைச்சு கொண்டிருக்கிறீர்களோ, வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்கி போடுவது, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் பொருள்களை வீட்டுக்கு ரொம்ப நாள் இது வாங்கி வைக்கணும் வாங்கி வைக்கணும்னு நினைச்சிட்டு இருக்க பொருள்கள் எல்லாம் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்ல வரேன். அப்போ சொகுசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆடை ஆபரணங்களை வாங்குவது, அழகு தன்னை அழகுபடுத்திக் கொள்வது, அழகுக்காக அழகு நிலையங்கள், இந்த மாதிரி அழகு சம்பந்தப்பட்ட பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழிலை எடுத்து நடத்தி கொண்டிருப்பவர்கள் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு, ஊடகத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்கு. நல்ல பேச்சு, இனிமையான பேச்சு, பிரம்மாண்டமான பேச்சு, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது என்கின்ற அறிவுத்தன்மையோடு செயல்படக்கூடிய, கலைநயத்தோடு நளினமாக செய்யக்கூடிய அத்தனை அம்சங்களும் இந்த காலம் உங்களுக்கு சிறப்பு பெறும் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த Sukra peyarchi நல்ல சகல செல்வாக்குடனும், அதாவது செல்வ செழிப்புடனும், தொழில வளர்ச்சி அபிவிருத்தியுடனும், நல்ல லாபத்தன்மையுடனும், செய்யக்கூடிய தொழிலில் மதிப்பு மரியாதை கௌரவத்தோடு இருக்கக்கூடிய தன்மையும், தான் அதாவது அந்த ராசிநாதன் லக்னநாதன் அந்த அன்பர்கள் பார்த்தீங்கன்னா வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தக்கூடிய தன்மையிலும், மகிழ்ச்சி தரக்கூடிய செயல்களில் ஈடுபடக்கூடிய தன்மையிலும் வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத சுக்கிர பெயர்ச்சியாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.